ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்க போகிற கொஷின் இதுதான். X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 சராசரி 11 எனில் கடைசி 3 எண்களின் சராசரி என்ன? அப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம லாஸ்ட் 3 நம்பர்ஸோட ஆவரேஜ் கண்டுபிடிச்சிடலாமா? இப்போது சராசரி is equal to என்ன? அதாவது ஆவரேஜ் is equal to கொடுத்துருக்க நம்பர்ஸ் எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணணுமா? X plus x plus 2 plus x plus 4 plus x plus 6 plus x plus 8 divided by total numbers. Total numbers எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 இருக்குது. ஸோ டிவைடட் பை 5. சராசரி என்ன கொடுத்துருக்காங்க? 11 கொடுத்துருக்காங்க. Is equal to எத்தனை x இருக்குது? 5x இருக்குது. 5x plus 2 plus 4 6, 6 plus 6 12, 12 plus 8 20 divided by 5. இப்போ இந்த 5 இந்த சைடு வந்துச்சுன்னா 55 ஆகிடுமா? அதாவது 11 into 5 55 is equal to 5x plus 20. இப்போ 5x மட்டும் வச்சுட்டு 20 இந்த சைடு கொண்டு வந்தோம்னா 55 மைனஸ் 20ன்னு வந்துருமா? அப்போது 5x is equal to இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 35 வருமா? X is equal to 35 divided by 5. இது ரெண்டுத்தையும் அடித்தோம் அப்படின்னா 7 வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ நமக்கு 7 கிடச்சிருச்சு. அப்போ அதில் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா என்ன வரும்? 7, 7 plus 2 9, 7 plus 4 11, 7 plus 6 13, 7 plus 8 15. இப்போது லாஸ்ட் 3 நம்பர்ஸோட ஆவரேஜ் தான் கேட்டிருக்காங்க. அப்போது இது மூணுத்தையும் ப்ளஸ் பண்ணி டிவைடட் பை 3. 3 நம்பர்ஸ் இருக்குது. ஸோ டிவைடட் பை 3 போடுறோம். Is equal to இது மூணுத்தையும் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா 39 வருமா? டிவைடட் பை 3. இது ரெண்டுத்தையும் அடித்து கொடுத்தோம் அப்படின்னா ஆன்சர் 13. ஸோ லாஸ்ட் 3 நம்பர்ஸோட ஆவரேஜ் என்னன்னா 13. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.